ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரை அடி இந்த வயரை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்று, இந்த மாதிரி வயர் இருந்தால் நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. கூடை போட்டு மிச்சமான வயரை எடுத்து வச்சுக்கோங்க. நிறையா இது மாதிரி இந்த மாதிரி வயரை வச்சு நிறையா நம்ம வந்து செய்யலாம். அது நான் உங்களுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லி நான் நிறையா கற்றுக் கொடுக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். எப்படி போடலான்னு சொல்கிறேன். இந்த வயரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சாதா நாட் போடுற மாதிரி இந்த மடக்கி எடுத்துக்கோங்க. இந்த சாதா நாட்டு போடுங்க. போட தெரியாதவங்க இந்த மாதிரி பள்ளமாக இருக்கிற வயரை மேலே எடுத்து வச்சுட்டு இந்த பள்ளமாக இருக்கிற வயரை எடுத்து இந்த மாதிரி டைட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கொஞ்சம் சமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி இந்த பக்கம் பின்னாடி திருப்பிடணும். திருப்பிட்டு இந்த வயரை இப்படி எடுத்து போடுங்க. இந்த வயரை இந்த வயரை இப்படி போட்டுட்டு இந்த வயரை இந்த நாட்டுக்குள்ளே விட்டு இழுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும். நம்ம டைட் பண்ணிடாதீங்க, பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி எடுத்துட்டுங்க. இப்போது இந்த வயருக்கு பார்த்திங்களா, இந்த நம்ம லெஃப்ட் சைடு இருக்க வயரை இந்த மாதிரி எடுத்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த வயரை இந்த ரெண்டு வயரை சுற்றி இப்படி எடுத்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பள்ளமாக இருக்க வயரை எடுத்து இந்த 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 இதுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாட் கிடைக்கும். இப்போ இந்த வயரை இப்படி திருப்பிட்டு இந்த நாட்குள்ளே உள்ளே உள்ளே விடணும். விட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குட்டி பீஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி மீன் கிடைக்கும்.
இதை நம்ம வந்து ஷார்ப்பாக கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம கண்ணுக்கு கடுகு இருக்குது பார்த்தீங்களா? இல்லை கடுகு கடுகு வச்சிங்கன்னா அழகாக மீன் கண் மாதிரி இருக்கும். ஃபெவிக்கால் வச்சு இல்லைன்னா ஃபெவிக்விக் வச்சு இப்படி ஒட்டிட்டு நம்ம அந்த கண்ணை அதில் வச்சு, அதாவது அந்த கடுகு அதில் வச்சோம்னா நம்மளுக்கு கண் மாதிரி கிடைக்கும். இதை வந்து ரெக்கை மாதிரி ஷார்ப்பாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நிறையா போட்டு நம்ம நிலவு திரையாக கூட நம்ம போடலாம், தோரணமாக போடலாம், அழகாக இருக்கும். இந்த மாதிரி போடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்றுக்கா கூட உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு புரியலைன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பேசிக் not போட்டுக்கலாம். நம்ம அந்த மாதிரி சரிசமமாக மடக்கி பேசிக் நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இந்த பக்கமாக திருப்பிங்க. உங்களுக்கு இந்த பக்கமாக அப்படி திருப்பி இந்த மாதிரி மடக்கும்போது இந்த இடத்துல நம்மளுக்கு நாட் போட்ட இடத்துல நம்மளுக்கு சுருகுங்க. இந்த மாதிரி உள்ள சொருகி இழுத்து இழுத்துட்டுக்குங்க. இழுத்து விட்டுட்டு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்குங்களா, அந்த வயரை எடுத்து நான் சொல்கிறத காட்டிலும் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப புரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த வயருக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப லூஸாக வச்சுக்காதீங்க. ம் இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு நாட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக திருப்பி இந்த வயரை இப்படி விட்டுட்டு இந்த நாட்குள்ளே இப்போ பாருங்கள், இந்த வயரை இப்படி மடித்து விட்டுட்டு இந்த நாட்குள்ளே ஒரு வயர் இருக்கும். அந்த வயருக்கு அடியில் இந்த மாதிரி எடுத்து இப்படி விட்டு நீங்கள் சொருகிக்கலாம். சொருகிறீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன ஃபிஷ் கிடைக்கும், மீன் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டு இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். நம்ம நிலவில் தொங்க விடுறதுக்கு அழகாக இருக்கும். நான் இதை இது மாதிரி நிறையா போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கு. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். இது புரியலைன்னா சொல்லுங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை எப்படி நம்ம நிலவில் தோரணமாக தொங்க விடுறதுன்னு சொல்லி அந்த வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.